நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மேச ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தையும் பார்க்கலாம். அதாவது இந்த மேச ராசி அன்பர்கள் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் தேதி, அதாவது ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் after five days on sixth வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி அதாவது எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார். ஸோ இது ஒரு உன்னதமான ஒரு அமைப்பாகும். ஸோ இதன் ரீதியாக உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சிறு சிறு இன்னல்கள், கஷ்டங்கள், கடந்த மாதங்களில் இருந்து வந்த ஒரு ஒன்றரை மாத காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் காணலாம். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் ஆறு கூடிய புதன் பகவான், அதாவது ஆறாம் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகிய ருணரோக சத்ருஸ்தானாதிபதி மற்றும் முயற்சி ஸ்தானாதிபதி. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அதாவது அதே ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா அவர் வந்து எட்டாம் இடத்திற்கு போகும்பொழுது ஆறுக்குடையவன் எட்டில் இருக்கும்போது குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கக்கூடிய அந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கன்சல்டன்ட் மருத்துவரை அணுகி கன்சல்டன்ட் செய்து கொள்வது சாலச்சிறந்ததாகும். ஸோ அந்த மருத்துவ ரிலேட்டடான விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அது மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மேசராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த ஒரு மாதம், இந்த டிசம்பர் மாதம் after the first week third week வரைக்குமே லாஸ்ட் த்ரீ வீக்ஸ் வந்து ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த மாதமாக அமையும். ஸோ ஃபைனலாக நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது எனார்மஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல வரும்போது மூன்றாம் இடத்தை பார்ப்பார். ஸோ உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் வந்து நிறைய தடைகள் இருந்து வந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே அகன்று எளிதாக நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எல்லா எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். மேலும் குரு பகவான் அதாவது மாதத்தினுடைய இருபத்தி ஓராம் தேதி ஆல்மோஸ்ட் அபவுட் பார்த்திங்கன்னா ஒரு one and half two and half weeks வந்து அவர் ஃபோர்த்து பிளேஸில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்திற்கு வரப்போகிறார். ஸோ இன்னும் உங்களுடைய முயற்சிகள், அதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பார்ட்னர்ஷிப் ல வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மேலும் உங்களுடைய துணைவியார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த இஷ்யூஸ் எதாவது இருந்ததுன்னா அதெல்லாமே தீரும். அதே மாதிரி நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்புகள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அப்படியே நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதில் வந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஏன்னா மூன்றாம் இடத்துல அவர் வந்து வரும்பொழுது உங்களுக்கு வந்து ஏழு மற்றும் ஒன்பது மற்றும் பதினொன்று லாபம். இந்த சிறு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லா எல்லாத்திற்குமே லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மா காலகட்டமாக இந்த நேரம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். மேலும் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல அவர் வந்து எட்டாம் இடத்துல வந்து ச தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம் செல்வார். அது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த இப்போ சிறு சிறு தடைகள், பண வருவாயில் சிறு சிறு தடைகள் இருந்து வந்தாலும் இந்த லாஸ்ட் வீக்கில் வந்து அந்த ஏற்கனவே இருந்து வந்த தடைகள் அகன்று அந்த ஒரு நிலுவைத் தொகை, அந்த ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு லாஸ்ட் வீக்கில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஸோ ஓவராலாகவே இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக அமையும். மேலும் உங்களுடைய ஐந்தாம் ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்து வாருங்கள். ரொம்ப முக்கியமாக ஆஞ்சநேயர் வழிபாடு மற்றும் சரபேஸ்வரர் வழிபாடு, இந்த மாதிரி வந்து விநாயகர் வழிபாடு போன்றவையெல்லாம் நீங்கள் செய்து வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்பலன்கள் உண்டாகும். குறிப்பாக இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் மட்டும் கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி பார்த்திங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிறைய வைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆஃப் பிஸ்னஸ் நிறையா நீங்கள் சில வழிகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போன்று வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு என்விரான்மெண்ட் க்ரியேட் ஆகும். அதே மாதிரி நிறைய ஜாப் சீக்கர்ஸ்க்கு நிறைய ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக எதிர்பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆறாம் இட அதிபதி ஒன்பதாம் இடத்துல வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக நாம் பார்க்கலாம். ஸோ ஆவரேஜாக பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். மேலும் வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது சந்திக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.